கடந்த மூன்று நாட்களில் உலகையே திரும்பி பார்க்க வைத்த சீனாவில் நடைபெற்ற ரோபோ ஒலிம்பிக் போட்டிகள் குறித்த சுவாரஸ்யமான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நீண்ட காலம் அறிவியல் புனை கதைகளில் உலா வந்த மனித ரோபோக்கள் இன்று யதார்த்தமாகி மனிதனுக்கு இணையான செயல்களை செய்ய தொடங்கிவிட்டன. பாதுகாப்பு மற்றும் சேவைகளுக்காக உருவாக்கப்பட்ட மனித உருவ ரோபோக்கள் இனப்பெருக்கத்தை தவிர அனைத்து செயல்களிலும் முனைப்புடன் செயலாற்றத் தொடங்கிவிட்டன. அதற்கு ஒரு உதாரணமாய் எடுத்துக்காட்டாய் சமீபத்தில் நடைபெற்ற சீன ரோபோ ஒலிம்பிக் போட்டி உலக பார்வையாளர்களை மிரள வைத்திருக்கிறது. உலகிலேயே மனித உருவ ரோபோக்கள் மட்டுமே பங்கேற்ற முதல் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி சீன தலைநகர் பெய்ஜிங்கில் கடந்த பதினான்காம் தேதி தொடங்கி மூன்று நாட்களில் நிறைவடைந்து இருக்கிறது. கோலாகலமாக நடந்த இப்போட்டியில் சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, பிரேசில் உள்ளிட்ட பதினாறு நாடுகளிலிருந்து இருநூற்றி எண்பது அணிகள் பங்கேற்று ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ரோபோக்கள் கால்பந்து, தடகளம், டேபிள் டென்னிஸ், குத்துச்சண்டை, குங்ஃபு போன்ற இருபத்தாறு வகையான விளையாட்டுகளில் விளையாடி ரோபோ தொழில்நுட்பத்தின் முன்னேற்றத்தை உலகிற்கு எடுத்து காட்டியுள்ளது. பெரும்பாலான அணிகள் பல்வேறு நாடுகளை சேர்ந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வந்தாலும் சீனாவின் யூனிட்ரி மற்றும் ஃபோர்னியர் இன்டெலிஜென்ஸ் போன்ற ரோபோட்டிக்ஸ் நிறுவனங்களிலிருந்து கலந்து கொண்ட மனித வடிவ ரோபோக்கள் நான்கு பிரிவுகளில் தங்க பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளன. இந்த ரோபோ ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் செயற்கை நுண்ணறிவு திறன்களின் முன்னேற்றத்தை ரோபோக்கள் வெளிப்படுத்தி அசத்தினாலும் சில சமயம் தொழில்நுட்ப குளறுபடியால் மண்ணை கவ்விய சுவாரஸ்யமான சம்பவங்களும் நடைபெற்றன.
试探过后，两边都还是比较谨慎。来看一下这边直拳、勾拳，去打对方的头部、背部。
சீன தலைநகர் பெய்ஜிங்கில் நடைபெற்ற தொடக்க விழாவில் ரோபோக்கள் ஹிப்ஹாப் இசைக்கு நடனமாடியதோடு கீபோர்டுகள், கிட்டார் மற்றும் டிரம்ஸ் உள்ளிட்ட இசை கருவிகளை வாசித்து பார்வையாளரை பரவசப்படுத்தின. இதனையடுத்து தொடங்கப்பட்ட கால்பந்து போட்டிகளில் அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான் மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த கால்பந்து அணிகள் தங்கள் இயந்திர விளையாட்டு வீரர்களை அணிவகுத்து அழைத்து வந்து சிங்குவா மற்றும் பீக்கிங் உள்ளிட்ட சீன பல்கலைக்கழக மனித ரோபோக்களுடன் போட்டியிட்டன. போட்டியின் போது ரோபோக்கள் பந்தினை சாமர்த்தியமாக நகர்த்தி கோல் அடித்து கைகளை உயர்த்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய காட்சிகள் பார்வையாளர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதே சமயம் நான்கு ரோபோ வீரர்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு அதே இடத்தில் உலோக குவியல்களாக விழுந்து கிடந்த காட்சிகள் பார்வையாளர்களை வியக்க வைத்தது.
调整试探过后，两边都还是比较谨慎。来看一下这边直拳、勾拳，去打对方的头部、背部。
ஒலிம்பிக் போட்டியின் மற்றொரு குத்துச்சண்டை போட்டியின் போது மனித ரோபோக்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதோடு கைகளாலும் கால்களாலும் தாக்கிக் கொண்டன. சில சமயம் உதைப்பட்டு கீழே விழுந்த ரோபோ வீரர்கள் தானாக எழுந்து தாக்குதல்களை தொடங்கிய காட்சிகள் ரோபோட்டிக்ஸ் துறையின் தொழில்நுட்ப நுண்ணறிவை வெளிப்படுத்தியது. தனது இயந்திர கை மற்றும் கால்களால் எதிராளியின் இடது பக்கத்திலிருந்து வேகமாக உதைத்தல், மார்பில் முன்பக்கமாக குத்துதல், சில குறுக்குவெட்டு குத்துக்கள் போன்ற ரோபோ வீரர்களின் செயல்களால் பார்வையாளர்களின் ஆரவாரம் அரங்கத்தில் பட்டையை கிளப்பியது. ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் வேகமாக ஓடிய ஒரு ரோபோ திடீரென முழு வேகத்தில் நடைபாதையின் நடுவில் கவிழ்ந்தும், ஒரு ரோபோ தனது தலை விழுந்தது கூட தெரியாமல் ஓடியதும் பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது.
Towards an intelligent shared future. This event celebrates both.
குறிப்பாக ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஹெச் ஒன் ரோபோக்களின் செயல்திறனை பயன்படுத்தி உருவாக்கிய முதல் மனித உருவம் இடம்பெற்றதாக அதன் தயாரிப்பு நிறுவனத்தினர் தெரிவித்தனர். இன்னும் சிறப்பாக சில போட்டிகளில் அடிக்கடி கீழே விழுந்த ரோபோக்கள் பிறகு தங்களை தாங்களே சரி செய்து கொண்ட காட்சிகள் விளையாட்டு ஆர்வலர்களை வியக்க வைத்தது. முதல் உலக ஹையூமனாய்டு ரோபோ விளையாட்டுகள் வெற்றிகரமாக நிறைவடைந்த நிலையில் சீனாவின் யூனிட்ரி நிறுவனத்தின் ரோபோட்கள் நான்கு தங்க பதக்கங்களை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் மனித உருவ ரோபோக்களின் செயல்கள் ஆச்சரியப்பட வைத்தாலும் ஆபரேட்டர்கள் உதவி இல்லாமல் சில மணி நேரங்கள் கூட அதனால் செயல்பட முடியவில்லை என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடிக்கடி பேட்டரிகளை மாற்றுவதும் கை கால்களை டியூன் செய்வதிலும் தன்னை இயக்கும் மனித சக்தியின் உதவி அதற்கு தேவைப்படுவது தெளிவாக தெரிகிறது. இந்த மனித உருவ ஒலிம்பிக் ரோபோ விளையாட்டுகள் மூலம் இன்றைய அளவில் ரோபோக்கள் எவ்வளவு தூரம் தாங்களாகவே செல்ல முடியும் என்ற கேள்விக்கு வழிவகுத்துள்ளது. அதே சமயம் தற்போதைய ரோபோட்டிக்ஸை சோதித்து பார்த்து மேம்படுத்துவதே இந்த ஒலிம்பிக் நிகழ்வின் நோக்கம் என்று போட்டிகளின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர். விளையாட்டு என்பது ஒரு ரோபோவின் முடிவெடுக்கும் திறன், மோட்டார் திறன்கள் மற்றும் கட்டுப்படுத்திகளை சோதிக்கும் ஒரு வழியாகும். இவைகள் வெற்றியடையும் நிலையில் அவை தொழிற்சாலைகள் மற்றும் வீடுகள் போன்ற நிஜ வாழ்க்கை அமைப்புகளில் பயன்படுத்தப்படலாம் என்று ரோபோட் நுண்ணறிவு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நந்தகுமார்.